முதல் வார கலெக்ஷனே கிட்டத்தட்ட இப்போ தயாரிப்பா டிஸ்ட்ரிபியூட்டர் சைடுக்கு ஷேரே வந்து ஒரு எட்டு கோடி ரூபா வருங்கிற அளவுக்கு சொல்கிறாங்க. அவ்வளோ பெரிய ஹிட் அந்த படம். கண்டிப்பாங்க. இப்போ வர்ற இயக்குனர்களுக்கு வந்து அந்த அளவுக்கு கண்டென்ட் மேல், திரைக்கதை மேல் நிஜமாகவே எல்லாரையும் ஒரு ரயிலில் ஏற்றி கேரளாவில் கொண்டு போய் இறக்கி இந்த மாதிரி இயக்குநர்கள்ட்ட போய் பாடம் கற்றுட்டு வாங்கய்யா அப்படின்னு அனுப்பிவிடணுமோன்னு எனக்கு தோணுது. பத்திரிகையாளர்கள் வந்து ரஜினி வீட்டில் போய் கூடி நிற்கிறாங்கல்ல, ஒரு நாள் கூட அவங்கள உள்ளே வாங்கன்னு அவங்க கூப்பிட்டதே கிடையாது. நீங்கள்லாம் அங்கே தான் நிற்கணும், உங்களுடைய தகுதி அதுதான், இங்கே நில்லுங்கடாங்கிறது தான். Manjummel boys வந்து அந்த படக்குழுவே வந்து கமலை சந்திக்குது, மொத்த பேரும் உட்காந்துருக்காங்க. ஒரு புகைப்படமாக வரும்பொழுது நீங்கள் ஒரு நடிகன், நடிகனுக்குரிய கடமைகள் என்னென்ன இருக்குது, அந்த கடமையெல்லாம் நீங்கள் செஞ்சீங்களான்னு நான் வரிசைப்படுத்துகிறேன். ரசிகன் திட்டுறான், ரசிகன் வந்து கண்ணீர் அஞ்சலி போஸ்டர்லாம் ஒட்டினா எனக்கு.
வணக்கம் நேயர்களே, இன்று நம்மோடு சினிமா பத்திரிகையாளர் valaipechu Anthanan அவர்கள் இணைந்திருக்கிறார். சினிமா பற்றி பல விஷயங்களை அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், Manjummel boys பயங்கர ஹிட் ஆயிடுச்சு படம். சமீபத்தில் தமிழ் ஆடியன்ஸ் மலையாள படத்தை ரொம்ப ரசித்து பார்க்குறாங்க அப்படின்றது தெரியுது சார். இதை பற்றின உங்களுடைய கருத்து என்ன சார்?
இல்லை, பொதுவாகவே மலையாள படங்கள் ரொம்ப புதுசு புதுசாக அவங்க எடுக்கிறாங்க, புது கண்டென்ட்டோட வர்றாங்க, அதனால் நம்ம ரசிக்கிறோம். பட் இதில் கூடுதல் அட்ராக்ஷன் என்னென்னா பாதி படம் தமிழ். ஸோ அதனால் வந்து நம்மளை அறியாமல் அதுக்குள்ளே போயிடுறோம். அதுதான் இந்த படத்தினுடைய வெற்றி. முதல் வார கலெக்ஷனே கிட்டத்தட்ட இப்போ தயாரிப்பா டிஸ்ட்ரிபியூட்டர் சைடுக்கு ஷேரே வந்து ஒரு எட்டு கோடி ரூபா வருங்கிற அளவுக்கு சொல்கிறாங்க. அவ்வளோ பெரிய ஹிட் அந்த படம். பெரிய ஆச்சரியமாக இருந்துச்சு. எல்லாத்தையும் தாண்டி அதில் அந்த கமல் அவ அந்த பாட்டில் ஆரம்பித்து, குணா பாட்டில் ஆரம்பித்து குணா பாட்டிலே முடிக்கிறது வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஒரு சிறுகதை மாதிரி இருந்துச்சு. பட்டு எனக்கு இன்னும் கொஞ்சம் டெக்னிக்கலாக இன்னும் கொஞ்சம் பிரைட்டாக பண்ணியிருக்கலாமோன்னு தோணுச்சு. பட் அவங்க பட்ஜெட்டு அவங்க அது அதில் கொஞ்சம் கரெக்டாக பண்ணிட்டாங்க. பட் பார்த்தா ஒரு அறம் படத்தினுடைய கண்டென்ட்டு தான் இது. அறம்ல வந்து ஒரு குழந்தை குழிக்குள்ளே விழுந்துடும், ஒரு பெரிய ஆள் குகைக்குள்ளே விழுந்துடும். அது ரெண்டு தான், ரெண்டுமே உண்மை சம்பவம் தான். பட் அறம்ல இருந்த அந்த ஒரு உயிர் உயிர்ப்பு இருக்குல்ல, அது வந்து இதில் கொஞ்சம் மிஸ் ஆனது மாதிரி எனக்கு ஒரு ஃபீல். அந்த படத்தை பார்க்கும்போது நமக்கு மூச்சு அடைக்கும். அந்த குழந்தை அப்படி மூச்சை இழுத்து விடும் பொழுது நமக்கு வந்து ஒரு பதறும். அந்த பதட்டம் இதில் கொஞ்சம் குறைவாக இருந்துச்சு. மற்றபடி ஒரு ஒரு ஜனரஞ்சகமான படமாகவும் இருந்துச்சு.
ஆ சார், சமீபத்தில் படங்கள் தமிழ் படங்களை பொறுத்த வரைக்கும் ரீ ரிலீஸ் செய்யப்படுது. புது படங்கள் பெரிய வரவேற்பை பெறல. அதே சமயத்தில் மலையாள படங்கள் மிகப்பெரிய வரவேற்பை பெறுது. இப்போ தமிழ் சினிமாவில் கண்டென்ட்டில் குறை வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரியே பேசப்படுது சார்.
கண்டிப்பாங்க. இப்போ வர்ற இயக்குனர்களுக்கு வந்து அந்த அளவுக்கு கண்டென்ட் மேல், திரைக்கதை மேல் பெருசாக நம்பிக்கை இல்லைன்னு சொல்கிறதா அல்லது அவங்களுக்கு செய்ய தெரியலன்னு சொல்கிறதான்னு தெரியல. சில கண்டென்ட் நல்லா எடுத்தால் கூட அந்த ஸ்க்ரீன் பிளேலாம் ரொம்ப போராக இருக்குது, ரொம்ப போர் அடிக்குது. பழைய இயக்குனர்கள் பழைய இயக்குனர்கள் தான், அதில் வந்து எந்த டவுட்டுமே கிடையாது. இன்றைக்கும் வந்து அந்த பழைய கண்டென்ட் தியேட்டரில் ஓடுதுன்னா ஏன் ஓடுது?
இத்தனை வருஷம் கழித்து வந்தாலும் அது வந்து அப்படி பொன் மாதிரி மின்னுதே, என்ன காரணம்? அப்போ அவங்க கொடுத்த அந்த நேர்த்தி தான். இன்றைக்கி வந்து பணத்தை அள்ளி இறைக்கிறாங்க, பணத்தை இறைக்கிறாங்க. ஒரு முப்பது நாள் நாற்பது நாளில் முடிய வேண்டிய படத்தை நூற்றி இருபது நாள் நூற்றி ஐம்பது நாள் எடுக்கிறாங்க. எல்லாம் சரி, பேசிக் என்ன அதை சரி பண்ணணும்ல, அதை பண்ண மாட்டேங்கிறாங்க. நிஜமாகவே எல்லாரையும் ஒரு ரயிலில் ஏற்றி கேரளாவில் கொண்டு போய் இறக்கி இந்த மாதிரி இயக்குநர்கள்ட்ட போய் பாடம் கற்றுட்டு வாங்கய்யா அப்படின்னு அனுப்பிவிடணுமோன்னு எனக்கு தோணுது. இன்னொன்று வந்து இப்போ இந்த Manjummel boys மாதிரி படங்கள்லாம் ஓடுறது வந்து கொஞ்சம் நல்ல விஷயந்தான். ஏன்னா சமீபத்தில் நெல்சன், லோ லோகேஷ் கனகராஜ் மாதிரி இயக்குநர்கள் வந்து தமிழ் சினிமாவின் போக்கே கொஞ்சம் மாற்றி விட்டாங்க. போதை, கடத்தல், வெட்டு, குத்து, அடிதடி இப்படி மாற்றி விட்ட பிறகு எப்படா மறுபடியும் நம்ம கோயிலுக்குள்ளே போவோங்கிற மாதிரியே இருந்தது. எப்போவுமே சுடுகாட்டிலே நின்றுட்டு இருக்கோமே, எப்படா திரும்பி கோயிலுக்குள்ளே போவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து எல்லா ரசிகர்களுக்குமே இருக்குது. அதை வந்து இந்த மாதிரி படங்கள் மாற்றும் பொழுது ஒரு அபரிதமான கூட்டம் தியேட்டருக்குள்ளே வருது. நேற்றெல்லாம் எல்லா இடமுமே ஃபுல்லு, டிக்கெட்டே கிடைக்கல. ஸோ அப்படி அந்த படம் ஓடிக்கிட்டு இருக்கு.
Manjummel boys, Guna. So Guna படம் அந்த சமயத்தில் மிகப்பெரிய வரவேற்பை பெறலை. படத்தோட கண்டென்ட் நல்லா இருந்தாலும் இப்போவுமே அது பேசு பொருளாக தான் இருக்குது. அந்த சமயத்தில் படம் ரிலீஸ் ஆன சமயத்தில் அது எதனால் ட்ராப் ஆச்சு அப்படின்றது?
இல்லை, அன்னைக்கு அதை ரசிகர்கள் பெரும்பாலும் எப்போவுமே வந்து கமல் படத்தை வந்து கொஞ்சம் லேட்டாக தான் ரசிப்பாங்க. அதுதான் இந்த விஷயத்தில் நடந்திருக்கு. கமல் கொஞ்சம் அட்வான்ஸாக ஓடக்கூடிய ஒரு ஹீரோ. அன்னைக்கு வந்து ஒரு தேடி தேடி இப்படி ஒரு குகை இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அங்கே வந்து படம் எடுத்து அந்த அந்த அபிராமி அபிராமி அபிராமின்னு அப்போல்லாம் அந்த கமல் ரசிகர் மன்றம் வந்து எல்லா இடங்கள்லையும் அபிராமி அபிராமின்னு எழுதி வச்சுருப்பாங்க. இந்த ஊருக்கெல்லாம் போனோம்னா இந்த எல்லைகள்லாம் அபிராமின்னு எழுதி வச்சுருப்பாங்க கரியால். ஸோ அந்த அளவுக்கு வந்து அந்த படத்துக்கு வந்து ரசிகர்களே பெரிய ஆதரவுலாம் கொடுத்தாங்க. பட் படமாக வரும்பொழுது அவங்களுக்கு அந்த அந்த டெப்த்து வந்து ஒருவேளை உள்ளே இறங்கலையே என்னமோ தெரில, பெரிய வெற்றி அடையலை அந்த படம். அது கமலுக்கே பெரிய ஏமாற்றமாக இருந்திருக்கும். பட்டு ரொம்ப லவ்வபுளான ஒரு படம் அது. நிஜமாகவே வந்து ஒரு முழுமையான காதல் ஒருத்தனுக்கு வந்து ஒரு பொண்ணை வெறித்தனமாக நேசித்தான்னா அவன் எப்படி நேசிப்பாங்கிறத வந்து படத்தில் அந்த லட்டு வாங்கிட்டு அப்படி வருவார் பாருங்க ஒரு காட்சி, ஐயோ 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 அப்படி இருக்கும் அந்த படம். நான் ரொம்ப ரசித்தேன் அப்போ அந்த படத்தை. பட் ஓடலை, என்ன பண்ணுறது.
ஆமாம் சார், கமல் படங்கள்னாலே இப்போ நம்ம எடுத்துட்டோம்னா குணால ஆரம்பித்து ஹேராம்ல ஆரம்பித்து இப்போ சமீபத்தில் அன்பேசியம் அது வரைக்குமே நம்ம எல்லாமே ரீ ரிலீஸ் பண்ணால் பயங்கர ஹிட் ஆகிற அளவுக்கு படங்கள் இருக்குது. ஆனால் வந்து அப்போ கொண்டாடப்படலையே சார். நிறைய படங்கள் இந்த மாதிரி இருக்கு.
இல்லை, காதல் படங்களுக்கு என்றைக்குமே ஒரு வேல்யூ உண்டு. ஏன்னா காதல் வந்து எல்லா காலத்துலேயும் காதல் தானே.
ம்.
அது இன்றைக்கி வந்து பயங்கரமாக மாறி போச்சு. டக்குன்னு ஒரு காதலை ஈஸியாக சொல்லிட முடியுது. ஒரு எஸ்எம்எஸ்ல விஷயத்தை எல்லாத்தையுமே வாட்ஸ்அப்பில் சொல்லிட முடியுது. அன்றைக்கெல்லாம் வந்து வருஷ கணக்கு ஒரு பேரை தெரிஞ்சுக்கிறதுக்கே ஆறு மாதம் அலைவோம், அந்த பொண்ணு பேர் என்னன்ட்டு. ஸோ அப்படிப்பட்ட காலத்துலேயும் காதல் இருந்துச்சு, பிரைட்டாக இருந்துச்சு. இப்போவும் காதல் இருக்குது, அதே புனிதத்தோடு தான் இருக்குது.
இது மாறி இருக்கலாம், தலைமுறை மாறி இருக்கலாம். அதனால் பழைய காதல் படங்கள் இன்றைக்கி ஓடுறது ஒன்றும் புதுசு கிடையாது. ஆனால் இப்போ ஹேரா மாதிரி படங்கள் ஓடலைன்னா ஓட தான் செய்யாது, இப்போ போட்டாலும் ஓடாது. அது வந்து அதெல்லாம் ரொம்ப பரிச்சாத்த முயற்சி. கமல் வந்து ஒரு ஒரு பெரிய நம்பிக்கையை வச்சார். ஒரு சுற்றி இருக்கிறவங்க யார் சொல்லியும் அவர் கேட்கல. அப்போவே பல பேர் அதை அட்வைஸ் பண்ணியிருக்காங்க, சார் இதெல்லாம் எடுபடாது வேண்டான்ட்டு. ஆனால் பிடிவாதமாக அந்த படத்தை ரிலீஸ் பண்ணிட்டு அது ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் அடிக்குங்கிற அளவுக்கு அவர் எதிர்பார்த்தெல்லாம் காத்துட்டு இருந்திருக்கு. அதான் சொன்னாங்க அவங்க கூட இருந்தவங்கெல்லாம் இப்போ சொல்கிறாங்க, கமல் சார் வந்து அன்றைக்கி படத்தை ரிலீஸ் பண்ணிட்டு பெரிய பிளாக் பஸ்டர் ஆகும்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ வந்து ஹேராம்கெல்லாம் இப்போ போட்டால் கூட ஓடாது, வாய்ப்பே கிடையாது.
Okay sir.
அன்பே சிவமும் அந்த லிஸ்ட் தான். ஏன்னா அதுவும் ஒரு ட்ரையான படம் தான். அதனால் அதற்கும் வாய்ப்பு இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன்.
சமீபத்தில் அம்பானி அவர்களோட மகனோட திருமண விழா. ஸோ அதில் வந்து நிறைய நடிகர்கள் பாலிவுட்ல இருந்தும் சரி கோலிவுட்ல இருந்தும் சரி கலந்துக்கிறாங்க. அதில் ரஜினி அவர்கள் போகும்போது ஒரு புகைப்படம் எடுக்கும்போது அவங்க வீட்டு வேலைக்கார பெண் வராங்க. அவர் வந்து அதை அவாய்ட் பண்ணுறாரு. ஒரு பக்கம் ஃபேமிலி புகைப்படம் அதில் வந்து அவங்க வர வேணாம் அப்படின்னு இருந்தாலும் ஒரு பொது இடத்துல அப்படி நடந்துக்கிட்டது கொஞ்சம் விமர்சனத்துக்குள்ளாயிருக்கு. அதை பற்றி நீங்கள் என்ன சார் நினைக்கிறீங்க?
இல்லைங்க, ரஜினி எது பண்ணாலும் விமர்சனம் பண்ணணும்னு ஒரு கூட்டம் இருக்குது. அது வந்து நம்ம ஒத்துக்க முடியாது. இப்போது எல்லா வீட்லேயும் இப்போ வேலைக்காரர்கள் வைத்திருக்கிற வீட்டில் நாம் அவங்கள எந்த அளவுக்கு அனுமதிக்கிறோங்கிறது ஒன்று இருக்குது. அவங்கள குடும்ப உறுப்பினரெல்லாம் நம்ம எப்பவுமே கருத முடியாது. ஆனால் அதை தாண்டி இருப்பவர்கள் இருக்காங்க. நம்ம குடும்பத்தில் கூட நம்ம மேலே அவ்வளோ அன்பு வைப்பாங்களா, ஆனால் அவங்க வைக்கிறாங்களேங்கிற அளவுக்கு சில இடத்துல இருப்பாங்க. ரொம்ப பாசமாக இருப்பாங்க. ஒரு உடம்பு சரியில்லைன்னா ஓடி போய் வாங்கிட்டு வந்து ஏதாவது பச்சளை கச்சிலே போட்டு கொடுத்து எந்திரிச்சு உட்கார வச்சு பார்க்குறவங்களாம் இருக்காங்க. பட் அவங்கள நம்ம தள்ளி வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனாலும் ஒரு குடும்ப நிகழ்ச்சி வரும்பொழுது அவங்களா வந்து கொஞ்சம் தள்ளி நின்றுப்பாங்க. அது ஒரு அடிப்படை பண்பாக இருக்கும். அது அதுக்காக வந்து போகிற இடத்துலலாம் அவங்கள கூப்பிட்டு போய் பிரதானமாக நிற்க வச்சு போ ஃபோட்டோ எடுக்கலாம் அவசியம்லாம் கிடையாது. இல்லை, இப்போது ஒரு நடுத்தர குடும்பத்திலேயே வந்து நம்ம சர்வெண்ட்டை ஒரு இடத்துல வைக்கணுங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. இது வந்து இதை நம்ம சொல்கிறதுனால ஏய் நீ என்ன பெரிய கொம்பான்லாம் கேட்கக்கூடாது. எல்லாருக்கும் அந்த எண்ணம் இருக்கும். அவங்களே பல இடங்களில் ஒதுங்கி நின்றுவாங்க, நம்ம எல்லை இதுதான் அப்படின்ட்டு. இந்த விஷயத்தில் அந்த அம்மா வந்து பாவம் இன்னோசன்ட்டு, அவங்களுக்கு தெரியல இவ்வளோ பெரிய இடம், இவ்வளோ பேர் ஃபோட்டோ எடுக்கிறாங்க, நம்ம போகக்கூடாதுன்னு அவங்களுக்கு தெரியல, வந்துட்டாங்க. பட் அவர் வந்து அதை நினைக்கிறார்ல, அவர் அந்த படம் வரும்பொழுது இது யாருன்னு ஒரு கேள்வி வரும், அதுக்கு ஒரு கிளைக்கதை வரும், தேவையில்லாத விஷயங்கள் நிறைய அதில் வரும். இவர் கான்ட்ரவர்சிலேயே வளர்ந்தவர் ரஜினி. அவர் என்ன பண்ணாலும் கான்ட்ரவர்சி கான்ட்ரவர்சின்னு அதிலே வளர்ந்ததுனால ஒரு தேவையில்லாத சர்ச்சை வேண்டாமேன்னு அந்த நிமிஷம் அவர் நினச்சிருக்கலாம். இன்னொன்று, ரஜினி குடும்பம் மாதிரி ஒரு பெரிய பணக்கார குடும்பம், அவருடைய ஃபேமிலியை நம்ம பார்த்துருக்கோம். அவங்க கொஞ்சம் அப்படி அப்படி தான் இருப்பாங்க எல்லார்ட்டையுமே. அவங்க வேலைக்காரர்கள்ட்ட மட்டும் இல்லை, நம்மளை மாதிரி ஆட்கள்கிட்ட கூட அவங்க அப்படி தான் இருப்பாங்க. ஸோ இப்போ இன்னும் இந்த இந்த இடத்துல கூட நான் சொல்கிறேனே, இப்போ பத்திரிகையாளர்கள் வந்து ரஜினி வீட்டில் போய் கூடி நிற்கிறாங்கல்ல, ஒரு நாள் கூட அவங்கள உள்ளே வாங்கன்னு அவங்க கூப்பிட்டதே கிடையாது. நீங்கள்லாம் அங்கே தான் நிற்கணும், உங்களுடைய தகுதி அதுதான், இங்கே நில்லுங்கடாங்கிறது தான் அவங்களுடைய கணக்கு. இது வந்து மற்ற நடிகர்கள் யாராவது பண்ணுறாங்களான்னா கிடையாது. கும்பலாக போய் வாசல் நின்றுக்க வேண்டியது, ஒற்றமும் தண்ணி கூட கொடுக்க மாட்டாங்க.
வந்து நிற்கிறவங்களுக்கு தண்ணி கிடையாது, டீ கிடையாது, எதுவுமே கொடுக்க மாட்டாங்க. என்னென்னா நீ எடுத்துகிட்டு போக வேண்டியது உன் கடமை, நான் எதுக்கும் உனக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற குடும்பம் அது. அப்போ அவங்க வேலைக்காரங்களை எங்கே வைப்பாங்கங்கிற ஒரு கணக்கு ஒன்று இருக்குல்ல, அது வந்து ஒரு பக்கம் தவறு இல்லைங்கிறது இன்னொன்று. பேசிக்கலாகவே அவங்களுடைய மனநிலை என்னங்கிறது நமக்கு புரியும். அப்போ அவங்க அதை தான் செய்வாங்க. இதை பெருசாக விமர்சனம் பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது.
Okay sir. Lal Salaam படத்தோட வெற்றி விழா கொண்டாடல அவங்க. ஆனால் எல்லாரும் சேர்ந்துருக்க மாதிரி ஒரு ஃபோட்டோ வந்து லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் வந்து ஒரு ட்வீட் போடுறாங்க. உடனே வந்து ஓடாத படத்துக்கு வெற்றி விழா கொண்டாடுறாங்க அப்படின்னு சொல்லி நிறைய சர்ச்சைகள் கிளம்பிச்சு. ஸோ அதை பற்றி என்ன சார் நினைக்கிறீங்க?
உண்மை தானே, அந்த கேள்வி எழத்தானே செய்யும். நீங்கள் ஒரு படம் வந்து ஒரு பெரிய ஹிட் ஆகுது. இப்போ Manjummel boys வந்து அந்த படக்குழுவே வந்து கமலை சந்திக்குது, மொத்த பேரும் உட்காந்துருக்காங்க. ஒரு புகைப்படமாக வரும்பொழுது அதில் ஒரு உண்மை இருக்குது, நம்ம நம்புகிறோம், பாராட்டுறோம். இதில் ஒன்றுமே இல்லையே, நீங்கள் எதுக்கு கும்பலாக உட்காந்துட்டு ஒரு ஃபோட்டோ கொடுக்குறீங்க? அது ஏதாவது பிரயோஜனம் உண்டா அதில்? அப்போ அதை விமர்சனத்துக்கு உள்ளாகத்தான் செய்யும். அதை வந்து நம்ம இல்லைன்னு சொல்லவே முடியாது. படம் வெற்றி அடைந்ததை கொண்டாடுவதுங்கிறது வேறு, ஒரு போலியான ஒரு பிம்பத்தை உருவாக்காதீங்கிறது.
Okay sir. அதே அம்பானி அவர்கள் வீட்டு ஃபங்க்ஷனில் அட்லியை பற்றி ரன்வீர் சிங் பேசுகிற ஒரு வீடியோ பயங்கர வைரல் ஆச்சு. என்னன்னா, இவர் அந்த ஜவானுக்கு அப்புறம் ஸ்லிப்பில் நிற்கிற ஃபீல்டர்ஸ் மாதிரி இவரை சுற்றி நடிகர்கள்லாம் நிற்கிறாங்க, most wanted director in Bollywood அப்படின்ற மாதிரி ஆயிட்டார் அட்லி அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. அது பயங்கர வைரல் ஆச்சு. அதை பற்றி நீங்கள் என்ன?
அது நமக்கெல்லாம் பெருமைங்க நிச்சயமாக. இன்னொன்று வந்து தாழ்வு மனப்பான்மை கொண்ட பல இளைஞர்களுக்கு அட்லி வந்து ஒரு மிகப்பெரிய முன்னுதாரணம். ஏன்னா இப்போ பல பேர் வந்து தோற்றத்தில் வந்து நாம் கருப்பு, நாம் இப்படி இருக்கோம், நாம் அப்படி இருக்கோம் அப்படிங்கிற ஒரு உணர்வோடையே இருப்பாங்க. பெருசாக ஒட்டவே மாட்டாங்க. நீங்கள் எங்கேயாவது பாருங்களேன், கொஞ்சம் தள்ளியே நிற்பாங்க. தம்பி வான்னு கூப்பிட்டு நம்மளாக பேசினா தான் ரெண்டு பேரும் பேசுவாங்க. அப்படிப்பட்ட இளைஞர்களை நம்ம தினந்தோறும் பார்க்குறோம். அங்கேருந்து வந்தவர் தான் அட்லி. ஆனால் முழுக்க முழுக்க தன்னம்பிக்கையோட நான் இந்த கோல் அடிப்பண்டா அப்படின்னு ஒரு ஒரு ஆள் வர்றது இருக்குல்ல, அது வந்து பெரிய அவர் அவர் ஒரு கைடு எல்லாருக்குமே. அந்த அந்த புத்தகத்தை வந்து நம்ம ஒவ்வொருத்தரும் படிக்கணுங்கிற அளவுக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறாரு. அவரை சுற்றி நிறைய விமர்சனங்கள் இருக்குது. நாங்களே பல முறை அவரை கழுவி ஊற்றிருக்கோம். அவர் வருவார், அவருக்கு பாடி கார்ட்ஸ் ஒரு பத்து பேர் வருவாங்க. படப்பிடிப்பில் வந்து விஜய்க்கு பாடி கார்ட்ஸ் பத்து பேர் இருந்தால் அட்லிக்கும் பத்து பேர் இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் தேவையில்லாத வேலை தானே, எதுக்கு இதெல்லாம் செய்கிறீங்கன்னு நம்ம விமர்சனம் பண்ணியிருக்கோம். ஆனால் அவருக்குள்ள ஒரு ஒரு எண்ணம் இருக்குது, நாம் ஒரு vijay, நம்மளை தேடி ஒரு ஆயிரம் பேர் வந்து நிற்கிறான், அப்போ அவங்களெல்லாம் விளக்கணும் அப்படிங்கிற ஒரு கற்பனைக்குள்ளே அவர் போகிறார். இன்றைக்கி அது நடந்துருச்சுல்ல. இன்றைக்கி அவர் போகும்போது அவரை சுற்றி அத்தனை மீடியாக்கள் நிற்கிது இல்லை, சார் பேசுங்க சார்ன்ட்டு. அப்போ அந்த இடத்துக்கு வந்துட்டார்ல அவர். அப்போ உங்கள் எண்ணம் என்னவா இருக்கோ அந்த எண்ணத்தை நோக்கி நீங்கள் போயிட்டே இருந்தீங்கன்னா அது சீக்கிரம் கைக்குள்ளே வந்துருங்கிறதுக்கு அட்லி ஒரு மிகப்பெரிய உதாரணம். இளைஞர்களுடைய ரோல் மாடல் அவர்.
இப்போ அட்லி vijay கூட்டணி மறுபடியும் தளபதி சிக்ஸ்டி நைனில் இணையும் அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு வந்துட்டு இருக்கு. வெற்றிமாறன் பண்ண போகிறது இல்லை அப்படின்றது தெளி தெள்ள தெளிவாக தெரியுது. பட் வந்து விஜயும் அட்லியும் இணையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
பெரும்பாலும் கிடையாது. ஏன்னா அவர் அட்லி வந்து அல்லு அர்ஜுனை வச்சு படம் பண்ணுறதா ஆல்மோஸ்ட் முடிவாயிருச்சு. சன் பிக்சர்ஸ் பண்ண போகிறாங்க. அதனால் இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு அவங்க ரெண்டு பேரும் இணைவதற்கான வாய்ப்புகள் இல்லை. இப்போ அட்லி எல்லாத்தையும் முடிச்சுட்டு இங்கே வரும்பொழுது அநேகமாக அரசியலில் vijay பிஸியாக இருப்பார். ஸோ அதனால் வேறு யாரோ தான் பண்ண போகிறாங்க. மேக்ஸிமம் திரிவிக்ரமாக இருக்கலாம்.
இப்போ most of the time Atlee அவர்களோட டைமே இப்போ பாலிவுட்ல போக ஆரம்பிச்சிருச்சு. அடுத்து ப்ரொடக்ஷன்ல இறங்கிட்டாரு. படம் வெற்றி அடைஞ்சிட்டு ப்ரொடக்ஷன்ல இறங்கினாலும் இது வெற்றி அடைகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? அங்க வந்து ஒரு தயாரிப்பாளராக அட்லி ஜொலிக்க வாய்ப்பு இருக்கா?
இல்லை, அவர் தனி தயாரிப்பாளராக இல்லை, அங்கே ஒரு மிகப்பெரிய நிறுவனத்தோடு இணைந்து தான் அவர் ஒரு கோ ப்ரொடியூசராக தான் அங்கே போகிறார். அதனால் ரிஸ்க்குங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மி. இன்னொன்று வந்து அவர் பணம் போட்டு அதுக்குள்ளே இறங்குறாரா, அல்லது வந்து என்னுடைய உழைப்பை மட்டும் நான் கொடுப்பேன், ஒரு ப்ராஜெக்டை செட் பண்ணி கொடுப்பேன், எனக்கு அதற்கான கிரெடிட்டை கொடுங்க அப்படின்னு கேட்டு வாங்குறாரான்லாம் நமக்கு தெரியாது. மேக்ஸிமம் அப்படி தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதனால் பணத்தை வந்து இன்வெஸ்ட் பண்ணி அதை திரும்ப எடுக்கிற விளையாட்டுக்குள்ளே ஒரு பெரும்பாலும் போக மாட்டார்.
சமீபத்தில் அஜித் அவர்களை விமர்சனம் பண்ணி நீங்கள் ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தீங்க. அதற்கப்புறம் சோசியல் மீடியாவில் அதை கருத்தை கருத்தால் எதிர்கொள்ளாமல் நிறைய பேர் இப்படி திரும்பிட்டாங்க. ஸோ அதை பற்றி நீங்கள் எப்படி சார்?
முட்டா பயலுங்க. இப்போ ரசிகன் முட்டாளாக இருப்பான், நான் அதை சொல்லலை. பத்திரிக்கைக்காரன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பேர் முட்டா பயலுங்க இருக்கானுங்க பாருங்க, அவனுங்க மேலே தான் எனக்கு பெரிய கோவம். நான் ஒரு கருத்தை சொல்கிறேன், ஒரு பத்து கருத்து வைக்கிறேன், அதில் இந்த பத்து கருத்தையும் எடுத்து தனித்தனியாக வச்சு நீ விவாதம் பண்ணு. நீ இந்த கருத்து சொல்லியிருக்கப்பா இது தப்புன்னு சொல்லு, இந்த கருத்து சொல்லியிருக்க இது தப்புன்னு சொல்லு. அதுதானே ஒரு பத்திரிக்கைக்காரனுக்கு அழகு. ஆனால் என்ன பண்ணுறான், நீ விஜய்கிட்ட பணம் வாங்கிட்டான்றான். எந்த அடிப்படையில் சொல்கிறானே நமக்கு புரிய மாட்டேங்குது. நீ என்ன அஜித்தை விமர்சிக்கிற அளவுக்கு பெரிய இவனா அப்படின்னா, நம்மளும் அஜித்து ஒன்றா. நாம ஒரு பத்திரிகைக்காரன் விமர்சனம் பண்ணுறேன், நீ விமர்சனம் பண்ணலையா ஒருத்தனை? அது மாதிரி தானே இது. இது தெரியாமல் முட்டா பயலுக்கு பத்திரிக்கைக்காரன் பேசுகிறாங்கிறது தான் எனக்கு ஒரு பெரிய எரிச்சல். இனிமேலாவது கருத்தை கருத்தால் தான் எதிர்கொள்ளணும். நீ தனிப்பட்ட முறையில் அவன்கிட்ட காசு வாங்கிட்ட இவன்கிட்ட காசு வாங்கிட்ட நிரூபி. இதே vijay ஆயிரம் முறை நம்ம குறை சொல்லியிருக்கோம். அப்போ அஜித் ரசிகர்லாம் வந்து கொண்டாடி இருக்கான்ல. அப்போ அஜித் ரசிகர்களை திட்டும்போது vijay ரசிகர்கள் கொண்டாடி இருக்கான்ல. அப்போ நம்ம ஒரு கருத்தை முன்வைக்கிறோம், அவ்வளோதான். இப்போ காசு ஒருத்தனை திட்டுனா காசு வருதுன்னா பாராட்டினா இன்னும் நிறையா வருமே. ஏன் நம்ம பாராட்டல? பாராட்டிட்டு ஐநூறுரூவா வாங்குற இடத்துல ஆயிரரூவா வாங்கிட்டு போகிறோம். இது காசு காசு வாங்கிட்டான் காசு வாங்கிட்டான்ட்டு நான்சென்ஸ். அது அது பத்திரிகைக்காரனே பேசுகிறான், அதுதான் அசிங்கமாக இருக்குது.
சார் நீங்கள் தொடர்ந்து அஜித் மேலே இல்லை எல்லார் மேலேயுமே விமர்சனம் வைக்கிறோம். ஆனால் அஜித் மேலே இந்த விமர்சனம் வைக்கிறதுக்கான காரணம் என்ன சார்?
ஒரு காரணமும் கிடையாதுங்க. ஒரு வீடியோ பார்க்குறேன், அதில் அவர் சொல்கிறாரு அவங்கவுங்க கடமையை அவங்கவுங்க செஞ்சால் போதும்னு சொல்கிறாரு. அது என்ன தூண்டுது? உங்கள் கடமையை நீங்கள் செஞ்சீங்களான்னு நான் கேள்வி கேட்குறேன். நீங்கள் ஒரு நடிகன், நடிகனுக்குரிய கடமைகள் என்னென்ன இருக்குது, அந்த கடமையெல்லாம் நீங்கள் செஞ்சீங்களான்னு நான் வரிசைப்படுத்துகிறேன். பதில் சொல்ல முடிஞ்சால் சொல்லுங்கள், இல்லைன்னா மூடிட்டு போங்க, அவ்வளோதான். ரசிகன் திட்டுறான், ரசிகன் வந்து கண்ணீர் அஞ்சலி போஸ்டர்லாம் ஒட்டினா எனக்கு கோவமே வரல. ஏன்னா அவன் உணர்ச்சி நிலையில தான் இருப்பான். அவன் அவன் திட்டுறான், அடிக்கிறான், அசிங்கமாக பேசுகிறாங்கிறதுல எனக்கு கொஞ்சம் கூட கோவமே கிடையாது. நடுநிலைவாதிகள்னு சொல்கிற கொஞ்சம் பேர் பேசுகிறான்ல, அவன் நடுநிலையோட பேசுங்கடாங்கிறான். நீ நடுநிலையோட பேசு, நடுநிலைவாதி தானே நீ, நீ ஏன் ஒன் சைடாக நின்று பேசுகிற? நீ அஜித் ரசிகனா? அப்போ அஜித் ரசிகன் சொல்லிட்டு பேசு, எனக்கு கோவமே வராது. அதுதான் என்னுடைய கருத்து. இன்னொன்று, இந்த கண்ணீர் அஞ்சலி போஸ்டரை பார்த்துட்டு பல பேர் ஃபோன் பண்ணாங்க. எனக்கு ஒரு கதை தான் ஞாபகத்துக்கு இருந்தது. பட்டினத்தார் வந்து பெரிய கோடீஸ்வரன் அவர், கப்பல்லாம் வச்சுருந்தார். அப்புறம் ஒரு கட்டத்தில் ஆன்மீகத்தில் இறங்கி பிச்சைக்காரனாக மாறுறாரு. இப்போ நம்ம தம்பி பிச்சைக்காரன் ஆகிட்டானேன்ட்டு அக்காவுக்கு வந்து ஒரு பெரிய கோபம் வருது. இப்போ வீடு வீடாக பிச்சை எடுத்துகிட்டு வரும்போது அவங்க அக்கா வீட்டில் வந்து நிற்கிறாரு. அப்போ அந்த ஆப்பத்தில் வந்து விஷத்தை போட்டு கொடுக்குறாங்க. விஷம் தெரியல. கொடுத்தோன்னே அப்படி பார்க்குறாரு பட்டினத்தார். அவருக்கு வந்து ஆப்பத்தில் விஷம் இருக்குங்கிறது தெரியுது. தன்வினை தன்னை சுடும், ஓட்டப்பம் வீட்டை சுடும்னு அந்த ஆப்பத்தை தூக்கி அவங்க வீட்டில் போடுறாரு. வீடே பற்றிக்கிட்டு எரியுது. அது மாதிரி தான் தன்வினை தன்னை சுடும், ஓட்டப்பம் வீட்டை சுடும். எவன் கண்ணீர் அஞ்சலி அடித்தானோ அவனுக்கு அது கேட்க போகுது, அவ்வளோதான். நமக்கு என்ன இருக்குது?